கார் மார்க்கெட்டு அமெரிக்காவில் கண்ணா பின்னான்னு போயிடுச்சு. எந்த கார் எடுத்தாலும் 30,000, 35,000, 40,000. அதுவுமே எது என்ன சொல்றதுன்னே புரியாத அளவுக்கு ஆகிப்போச்சு. நாம் இப்போ யூஸ்டு காரு 20,000 ரூபாலேருந்து ஒரு 25,000 ரேஞ்சுக்கு ஒரு 2020, 2019, 2021 மாடல் எடுக்கலாம்னா எந்த கார் எடுக்கலாம்? Audi Q3 ரேஞ்சுக்கு ஒரு வண்டி நான் இன்னைக்கு உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கார் வேங்கல்லேருந்து நான் உங்கள் சம்பத். வாங்க பார்க்கலாம். வாங்க, நான் சொன்ன அந்த பட்ஜெட்டுக்கு ஒரு 25,000 ரூபா பட்ஜெட்டுக்கு ஃபோக்ஸ் வேகன் Tiguan, ரொம்ப மிக அற்புதமான ஜெர்மன் மேடு வண்டி. இங்கே பாருங்க, LED projector headlamp வந்துடும், டிஆர்எல் லைட் வந்துடும் உங்களுக்கு, ஃபாக் லேம்ப் இங்கே வந்துடும். இந்த இடத்துல உங்களுக்கு சென்சார், கீழே அந்த பிளாக் கவுல், நல்ல ஒரு நீளமான சில்வர் லைனிங் பாருங்க, எவ்வளோ அழகான சில்வர் லைனிங்கு. பேனட்டில் இந்த ரெண்டு ஸ்ட்ரைப்ஸ் கோடு மாதிரி கொடுத்துருப்பாங்க ஏரோடைனமிக் ஷேப்காக, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த கார்னரில் எப்பவுமே இதெல்லாம் ஃபோக்ஸ் வேகனில் பார்த்தீங்கன்னா இது நார்ம்ஸ், அமெரிக்கன் நார்ம்ஸ், இந்த ஆரஞ்சு லைட் வந்துடும். 19 inch alloy wheel, 5 spoke style, metallic ஸ்டைலில் கொடுத்துருக்குறாங்க. டயர் சைஸு 22 35 50 R19. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு அந்த பாடி லைன் கட்டிங் கொடுத்துருப்பாங்க. 1, 2, 3, 4 இந்த பாடி லைன் கட்டிங் கொடுத்து ரொம்ப அழகாக இருக்கிற வண்டி இந்த வண்டின்னு சொல்லலாம். நிறைய கட்டிங் இருக்கும், ஆனால் அது நல்ல ஒரு அமைப்பை கொடுத்துருக்கும். Side mirror, LED light, indicator light, blind spot monitor வந்துடும் உங்களுக்கு அதில். இந்த வண்டியில் வந்து அப்படியே வந்தீங்கன்னா மேலே ரூஃப் ரயில் கொடுத்துருக்குறாங்க. லாங் டிரைவிங் போகிறதுக்கு மேலே அந்த ட்ராவல் பாக்ஸ் வைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. வாங்க ரியர் வியூ ஸ்டைல் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். Tiguan SL badging வந்துடுது உங்களுக்கு. டைல் லைட் அந்த ஸ்டைல் பாருங்கள் எப்படி கொடுத்துருக்குறாங்கன்னு. ரெண்டு கட்டிங் மாதிரி ஒரு அப்படியே எல்லை தலைகீழாக போட்ட மாதிரி ஒரு ஸ்டைலு அட்டகாசமாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 2021 2022 அது மாதிரியே இருக்காது, ஒரு லேட்டஸ்ட் மாடல் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு இந்த வண்டி. மேலே இந்த டைல் லேம்ப்பு ஸ்டாப் லைட் இங்கே வந்துடும். அப்படியே கீழே பாருங்க டியூல் எக்ஸாஸ்ட் வருது. அது நல்லா இது ஒரு பயங்கர ஒரு ஒரு டாப் நாச் ஸ்டைலாக இருக்கும். இந்த ஸ்கொயர் ஸ்டைலில் கொடுத்துருப்பாங்க இந்த வண்டிக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அதில் வேற ஒரு பிளாக் கட்டிங் வேற இந்த இடத்துல வந்திருக்கும். அந்த அடியில் வர அந்த வேக்கம் ஏரை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன ஸ்பாய்லர் ஸ்டைல் மாதிரி இந்த இடத்துல அதை அப்படி கொடுத்துருப்பாங்க. நல்லா இருக்கும் இந்த ஸ்டைல் இந்த வண்டியில். 4 மோஷன் ஆக்சுவலி இது ஆல் வீல் டிரைவு, அதனால உங்களுக்கு இந்த பேட்ச் இங்கே வந்துடும். வாங்க நம்ம வண்டி இன்ஜின் ரூம் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இது இன்ஜின் பார்த்தீங்கன்னா 2 litre 4 cylinder turbo charge inline இன்ஜினும்பாங்க. இதனோட மாடல் வந்து உங்களுக்கு 184 ஹார்ஸ் பவர் வரும். 8 speed automatic gear box. அப்புறமேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிட்டியில் வந்து 22 மைலேஜ் வரும். ஹைவேல 29 மேபி 30 32 கூட வருதுன்னு சொல்கிறாங்க ஒரு சிலர். இது ஒன்றும் இல்லைங்க, இந்த வண்டினோட ஸ்பெசிஃபிகேஷனும் நீங்கள் அவுடி Q3 இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் சேமா. வாங்க நம்ம இந்த வண்டி அடுத்தது உள்ளார போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது. ஹாய், வாங்க நம்ம இப்போ வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது, ஃப்ரண்ட் சீட் எப்படி இருக்குது, எது மாதிரி இருக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக டியூல் டோன் கலரில் கொடுத்துருப்பாங்க. இந்த SEL model. அந்த டோர் பாருங்க, உங்களுக்கு ரைட் சைடு டோரு, மேலே உங்களுக்கு அந்த பிளாக் லெதரு, அந்த மெரூன் கலரு லெதர் சீட் கொடுத்துருக்குறாங்க. ஃபெண்டர் ஸ்பீக்கர் பாருங்க, மேலே ஒரு சின்ன ட்விட்டர் ஸ்பீக்கரு, கீழே பெரிய ஸ்பீக்கரு. அங்கே ஒரு நல்ல ஸ்டோரேஜ், ஒரு பெரிய கோக் பாட்டில் வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்குறாங்க. மிக அருமையாக இருக்கும் அது. அப்படியே உள்ளார பார்த்தீங்கன்னா கவுல் பாக்ஸ் இந்த இடத்துல இருக்குது. நல்ல பெரிய கவுல் பாக்ஸ் இது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு வெண்டிலேட்டர், இந்த கார்பன் ஃபைபர் ஸ்டைலு கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு குஷனாக ஒரு இது. இங்கே ஒரு ஸ்டோரேஜ் உங்களுக்கு வந்துடும் இந்த இடத்துல. இன்ஃபர்மீடியா பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு இன்ஃபர்மீடியா சிஸ்டம் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து உங்களுக்கு ஆப்பிள் கார்பிளே, ஆண்ட்ராய்டு ஆட்டோ எல்லாம் உங்களுக்கு இதில் வந்துடும். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோலு, இங்கே ஒரு ஸ்டோரேஜ், இங்கே 2 USB board கொடுத்துருக்குறாங்க, ஆக்ஸ் கொடுத்துருக்குறாங்க, 12 வோல்ட்டு ஒரு இது கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. இந்த கீர் நாப் பாருங்கள் எப்படி இருக்குது, சென்டரில் ஒரு சில்வர் கலர். இங்கே தான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆஃப் பட்டன் வந்துடும்.
இந்த இடத்துல பார்க்கிங் பிரேக் இது பாருங்க, மேடம் ஃப்ளைட்டில் இருக்கிற மாதிரி சும்மா கும்முன்னு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து உங்களுக்கு ஸ்னோ டிரைவிங்கு, மட்டு, சாதா, இது இந்த ஆல் வீல் டிரைவ் இல்லை, அதுக்கு உண்டான மோடு உங்களுக்கு எல்லாம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. இங்கே 2 பாட்டில் ஹோல்டரு, மொபைல் இப்படி வச்சுக்க கிராஸ் வச்சுக்க மாதிரி. இங்கே ஒரு ஆம் ரெஸ்டரு, இதில் ஒரு சின்ன ஸ்டோரேஜு. வாங்க நாம் இப்போ இந்த பக்கம் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. வாங்க நாம் இப்போ டிரைவர் சைடு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா 8 வே அட்ஜஸ்டபுள் சீட்டு வித்து இது மெமரி. உங்களுக்கு 3 பேரும் 3 மெமரி வச்சுக்கலாம். உங்களுக்கு வீட்டில் 3 பேர் ஓட்டுறதா இருந்தால் தனித்தனியாக நீங்கள் அட்ஜஸ்டபுள் வச்சுக்கலாம். அதே மாதிரி ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா EBS electronic power steering with telescoping and adjustable வந்துடும் உங்களுக்கு. எப்படி வேணாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நம்மளோட இதுக்கு தகுந்த மாதிரி. இந்த ஹெட்லைட்டு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இதெல்லாம் இங்கே வந்துடுது உங்களுக்கு. இது வந்து 12.3 இன்ச்சஸ் உங்களுக்கு டிரைவர் டிஸ்பிளே இன்ஸ்ட்ருமெண்ட் பேனல். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேவிகேஷன் நீங்கள் இன்ஃபர்மேட்டிவ் சிஸ்டத்துலையும் பார்த்துக்கலாம், வேணும்னா இதுலேயும் பார்த்துக்கலாம். நீங்கள் இது எப்படி வேணாலும் நீங்கள் டிஜிட்டலாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம் உங்களுக்கு. இந்த வேல்யூம் பட்டனு, க்ரூஸ் கண்ட்ரோல் இதெல்லாம் இந்த பக்கம் வந்துடுது. வைபர் ஆப்ரேட்டிங் இந்த பக்கம் வந்துடுது உங்களுக்கு. இந்த சென்டர் மிரர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைரக்ஷன் காமிக்கும். சவுத் ஈஸ்ட்டு எந்த டைரக்ஷனோ அந்த டைரக்ஷன் உங்களுக்கு காமிக்கும். இங்கே ஒரு சின்ன ஸ்டோரேஜ் இங்கே இந்த இடத்துல நல்ல ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்குங்க. இந்த இடத்துல பாருங்க, இந்த சில்வர் லைன் மாதிரி சும்மா சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஒரு ஸ்டோரேஜ் உங்களுக்கு வந்துடும். இதுவும் பெரிய ஸ்டோரேஜ் தான். எல்லாம் பவர் விண்டோ ஆப்ரேட்டிங் லாக்கு எல்லாம் அங்கே வந்துடும். இந்த ஃபெண்டர் ஸ்பீக்கரு அங்கே பார்த்த மாதிரி இங்கேயும் 2 ஸ்பீக்கர் வந்துடும். இன்னொன்று ஸ்பெஷல் ஃபீச்சர் பாருங்க, ஒரு 25,000 ரூபா பட்ஜெட்டுக்கு நாம் பெனோரமிக் சன்ரூஃப்ல எந்த வண்டிலையும் பார்க்க முடியாது. இதில் பாருங்க, பெனோரமிக் சன்ரூஃப் வந்துடும் உங்களுக்கு ஃபுல்லாக. ஃபுல் சன்ரூஃப் ரியர் சீட் வரைக்கும் குழந்தைங்க சும்மா சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. வாங்க நாம் இப்போ பின்னாடி பார்க்கலாம். வாங்க நாம் இப்போ ரியர் சீட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். எவ்வளவு லெக் ரூம் ஸ்பேஸ் பாருங்க. இங்கே ஒரு ஸ்டோரேஜ் இங்கே கொடுத்துட்டாங்க. நல்ல சீட்டு அட்ஜஸ்டபிள், இப்படியும் பண்ணிக்கலாம், இப்படியும் பண்ணிக்கலாம், இப்படியும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி புஷ் பேக்கும் பண்ணிக்கலாம். நம்ம ஆர்ம்ரெஸ்டர் உங்களுக்கு பாட்டில் ஹோல்டர் வந்துடும். அதே மாதிரி இங்கேயும் உங்களுக்கு பாட்டில் ஹோல்டர் வந்துடும். அந்த சின்ன ஸ்பீக்கர், ஃபெண்டர் ஸ்பீக்கர் வந்துடும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளைமேட் கண்ட்ரோல் வென்டிலேஷன் கொடுத்துருக்குறாங்க. 12 வோல்ட்டு அவுட்புட் இங்கேயும் இருக்குது. யூஎஸ்பி போட்டு ஒரு நல்ல ஃபேமிலி கம்ஃபர்டபுளாக போகிறதுக்கு சூப்பராக இருக்கும் இந்த கார். உங்களுக்கு நல்ல ஸ்பேஸோட இங்கே பாருங்கள், ரியர் வரைக்கும் உங்களுக்கு வந்துடும் பெனோரமிக் சன்ரூப். உங்களுக்கு ஃபுல்லாக குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணி வானத்தை பார்த்துக்கிட்டே ட்ராவல் பண்ணலாம். வாங்க நம்ம இந்த பவர் டெல்கேட் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். சூப்பர் ஃபாஸ்ட்டாக மேலே போகுது. உள்ளார எவ்வளவு ஸ்பேஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, லாட் ஆஃப் ஸ்பேஸ். இது வந்து 37 கியூபிக் ஃபீட்டுங்க உங்களுக்கு இந்த இடம் மட்டும். அந்த சீட்டை நம்ம ஃபோல்ட் பண்ணோம்னா லைக் 74 க்ளோஸ்லி வருது, 74 கியூபிக் ஃபீட் வருது உங்களுக்கு. அந்த சீட்டில் நம்ம இங்கிருந்தே ஃபோல்டு பண்ணிக்கலாம். எப்படி பாரு, அப்படி போயிடுச்சு பாருங்க அந்த பக்கம் ஃபுல்லாக. நான் அந்த சீட்டை ஃபோல்டு பண்ணோம்னா உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்பேஸ் கிடைக்கும். ஒரு 75 இன்ச் டிவியை தாராளமாக வச்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வரலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்குது. சூப்பர். ரிவேர்ஸ் கேமரா எப்படி வேலை செய்யுது பாருங்கங்க. எவ்வளவு ஒரு நல்ல வைடாக தெரியுது பாருங்க. பின்னாடி க்ளீனாக கொடுத்துருக்குறாங்க. ஒரு நல்ல வியூ ரிவர்ஸ் கேமரா. வாங்க நாம இந்த வண்டி இப்போ எப்படி இருக்குன்னு ஓட்டி பார்க்கலாம். எவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்கும் பாருங்க. சும்மா அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி போகும் பாருங்க. அது மாதிரி செமையா இருக்கும். இதே நான் பண்ணோம் அப்படியே கத்தி கத்தி பிடிச்ச மாதிரி வண்டி ஓடுது, கத்தி பிடிச்ச மாதிரி. அப்படியே சொன்ன பிள்ளை கேட்கும்பாங்களே, அது மாதிரி சொன்ன மாதிரி போகுதுங்க வண்டி. ஸ்டேரிங்கு அப்படியே தண்ணி மாதிரி இருக்கு. நல்ல வியூ உங்களுக்கு. எந்த இடத்துக்கும் எல்லா கார்னரும் உங்களுக்கு சும்மா ஒரு பக்கா விசிபிலிட்டி, ஓட்டுறதுக்கே ஒரு கம்பீரம்.
Brake, wow, first class. வாங்க நாம இப்போ ஸ்போர்ட் மோடில் போட்டு பார்க்கலாம் எந்த அளவுக்கு இந்த வண்டி போகுதுன்னு. ஸ்போர்ட் மோட் போட்டோம். அதாவது அப்படியே ஒருத்தனுக்கு ஒரு பவர் வந்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி வண்டியினோட ஸ்டைலே மாறி போச்சு. ஸ்போர்ட் போட்டோன்னே இப்படி தாறுமாறா தருப்பி தருப்பி போகுது வண்டி. பயங்கரமா இருக்குது ஸ்போர்ட்ல. வா, ஈகோவுக்கு ஸ்போர்ட்டுக்கு ஏகப்பட்ட வித்தியாசங்க. சூப்பரா இருக்குது டிரைவர். எவ்வளவு ஒரு அக்யூரேட்டா ஓட்ட முடியுதுன்னு தெரியுமாங்க உங்களுக்கு இந்த வண்டியை? அவ்வளவு ஒரு அக்யூரேட்டா ஓட்ட முடியுது. செமையா இருக்குதுங்க ஸ்போர்ட்ல. அப்படியே ரேலி வண்டி ஓட்டுற மாதிரி என்ஜாய் பண்ணி ஓட்டுற மாதிரி இருக்குது.
ஒரு $25,000 $20,000 ரேஞ்சுக்கு ஒரு நல்ல யூஸ்டு கார் உங்களுக்கு இன்றைக்கி நான் காமிச்சிருக்கிறேன். நாம் அடுத்து இன்னொரு கார் வீடியோவில் கூடிய விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். கார் வேங்கல் வந்து நான் உங்கள் சம்பத். பாய்.